நான் உங்கள் குடு குடு ஜக்கம்மா. யோ, உங்களுக்கு என்னையா பிரச்சனை? சினிமாக்காரனா அப்படி தாயா? எத்தனை பேர்த்த வேணாலும் மேரேஜ் பண்ணுவோம்யா, ஆனால் ஒழுங்காக வச்சு காப்பாற்றுறமா இல்லையான்னு தான் நீ பார்க்கணும். அதில் தான் எங்களோட ஒழுக்கத்தை பார்க்கணும். இந்த தமிழ்நாட்டை ஆள்றது யார்? யார் ஆள்றது? எல்லாமே சினிமாக்காரங்க தான், தெரியுமில்ல? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எத்தனை ஒய்ஃப்னு தெரியுமா உங்களுக்கு? மூணு பேர். தங்கமணி, சதானந்தவதி, ஜானகி, மூணு பேர் தெரியுமா? வச்சு காப்பாற்றினார்ல. அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அம்மா, அவங்களும் சினிமாக்காரங்க தான், சரியா? அதுக்கப்புறம் ஐயா கலைஞர், அவரும் சினிமாக்காரர் தான். அவருக்கு எத்தனை ஒய்ஃப் தெரியுமா? ஆ? பத்மாவதி, தயாலு, ராசாத்தி, மூணு ஒய்ஃப் வச்சு காப்பாற்றணும்ல. குடும்பத்தையும் காப்பாற்றி இந்த நாட்டையும் காப்பாற்றணும்ல. என்ன நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கும் அப்படி தான், அவரும் சினிமாக்காரர் தான். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நயன்தாரா மிஸ்ஸு, புரிஞ்சா? அந்த அம்மா விக்னேஸ்வரனை தூக்கிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா இவரு நேரம் முடிச்சிருப்பார் மேரேஜை. சும்மா அந்த மாதிரி த்ரிஷா கூட விஜய் போகிறாரு அப்படிலாம் சொல்லி புரளியை கிளப்பி விட்டு அசிங்கப்படுத்தி நீங்கள் வந்து அவர் ஆஃப் பண்ண பார்க்க பார்க்க நினைக்காதீங்க. நம்மால் தளபதி ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு உள்ளே குதிச்சிருக்காரு. ஒய்ஃப் எதுக்கு தெரியுமா கொண்டு போய் அமெரிக்காவில் உட்கார வச்சுருக்காரு? எனக்கு ஒய்ஃபு வேணாம், எதுவும் வேணாம், இந்த நாட்டை நான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் வந்திருக்காரு. அப்படி என்னையா பண்ணிட்டாரு? த்ரிஷா கூப்பிட்டு நம்ம கோவாவுக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனார். அது ஒரு தப்பாயா? உடனே எழுதுறீங்க, ஜோடியாக இருவரும் தனி விமானத்தில் பயணம். என்ன பக்கத்து சீட்டில் உட்காந்து தான் போவாங்க, மடியிலே உட்காந்து போனாங்க. ஐயா ஃபோட்டோ வேணுமா? ஃப்ளைட்டில் ஒன்றா போனது ஃபோட்டோ வேணுமா? அப்புறம் ஒருத்தர் எழுதுகிறான், கோவாவில் இருவரும் ஒரே அறையில் தங்கினர். ஆமாம், த்ரிஷா தனியாக ரூமில் படுத்தா அதுக்கு பயமாக இருக்கும்ல, ஒரே ரூமில் தங்கின என்ன தப்பு? இப்படியெல்லாம் வந்து விஜய் அழிக்க முடியாது. அப்புறம் இன்னொருத்தன் சொல்கிறான், ஒரு பத்திரிகையாளர், விஜய் பின்னாடி பிஜேபி இருக்கான். இருந்தால் சந்தோஷம் தானே? பிஜேபி நீங்கள் வந்து மதவாத கட்சின்னு சொல்லி இங்கே பயமுறுத்தி வச்சுருக்கீங்க மக்களை. நம்ம விஜய் வந்து ஒரு கிறிஸ்துவர், அப்போ பிஜேபி கிறிஸ்துவர் பின்னாடி இருந்தால் எவ்வளோ சூப்பரான விஷயம். ஆ, நல்ல விஷயம் தானே? ஒரு கிறிஸ்துவ இந்த நாட்டை தமிழ்நாட்டை ஆண்டவன் உங்களுக்கு என்ன குத்தம்? ஆடலாமில்ல.
முஸ்லீமை கிறிஸ்துவரை வந்து ஒடுக்குறான் ஒடுக்குறான் பிஜேபின்னு சொல்லுவீங்க. ஆனால் பின்னாடி சப்போர்ட்டு நின்னோம்னா உடனே அதுக்கு வேறு ஏதாவது ஒன்று பேசுகிறது, விஜயை ஒழிக்கணும் ஒழிக்கணுன்ட்டு. அப்போ கிறிஸ்துவரை ஒழிக்கிறது உங்கள் வேலையா என்ன? எல்லா பேரும் சமம் அப்படிங்கிறீங்க. ஆனால் கிறிஸ்துவர் ஒருத்தர் வந்து நான் வந்து நாட்டை ஆள்றேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து அமுக்கிறது. அப்போ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் கிறுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? தளபதி முடிவு பண்ணிட்டார். மொதல் கூட்டத்தில் பார்த்தியா, அதுவே மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாவது கூட்டம் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அது எப்படி வெற்றி? அதை விட வெற்றி. அண்ணன் திருமாவளவனே ஆடி போயிட்டார். அவரே ரொம்ப சோகத்தில் உட்காந்துருக்காரு அண்ணன். ஏன்னா ஆதவர்ஜனை வந்து அப்படி உள்ளே கொண்டு வந்து அப்படி கழட்டி விட்டார் தளபதி. என்ன கழட்டி விட்டார்? அவர் தான் திரும்ப வந்து ஒரு மாநாடு நடத்தினார்ல, அந்த மாநாட்டுக்கு வந்து எல்லாம் செலவு பண்ணது, ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே ஆதவ் அர்ஜுன் தான். அந்த மாநாட்டோ மாநாட்டோட வெற்றிக்கு காரணமே அவர் தான். இப்போ அவரை கட்சியிலேருந்து தூக்க வச்சிட்டிங்களே, அதுதான் தளபதி அரசியல். நான் வந்து அவருக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை. அவரும் ஒரு நல்ல மனிதர், முடிஞ்சால் மக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிட்டேன். அதை விட்டு போட்டு த்ரிஷா கூட போனாங்க, அவங்க கூட போனாங்க. த்ரிஷா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? த்ரிஷா தான் அந்த தவெகா கட்சியோட பொதுச் செயலாளர். என விரைவில் அறிவிப்பு வரும். ஒரு நாலு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க த்ரிஷா, முடிய போகுது. அந்த படத்தை முடிச்சுட்டு பிப்ரவரி மார்ச்சில் வந்துடும் நினைக்கிறேன் அறிவிப்பு, இல்லைன்னா மே மாதம். தவெகா கட்சியின் பொதுச் செயலாளர் த்ரிஷா தெரியுங்களா? இவர் தலைவர், அதாவது இவர் எம்ஜிஆர் மாதிரி விஜய், ஜெயலலிதா மாதிரி த்ரிஷா, காம்பினேஷன் எப்படி இருக்குது? முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த மாதிரி கேவலமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. த்ரிஷா விஜய் கூட போனார், அவர் கூட போனாருன்ட்டு. வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், வேறு ஏதாவது விஜய் ஒழிக்கிறதுக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நன்றி.